ஹாய் ஹலோ ஜனங்களே, காலையில் பாருங்கள், காலையில் பொழுது விடிஞ்சதும் எப்படி இருக்குது பாருங்கள். பனி எவ்வளோ பனி பெய்யுது பாருங்களா. இந்த பனியில் மனுஷால் எப்படிங்க எழுந்திரிச்சு காலையில் வேலை செய்ய முடியும்? குழந்தைங்களுக்கெல்லாம் குளிர் எடுத்துக்குது. நமக்கே வந்து காலையில் எழுந்திரிச்சு ஒரு வேலையும் செய்ய முடியலங்க. இந்த பூவெல்லாம் எப்படி பூத்துருக்குது பாருங்களேன். இந்த பண்ணைப்பூவு உங்கள் ஊர் பக்கம் இந்த பூவெல்லாம் இருக்குதா சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த பூவெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்க ரெண்டும் கூடவே வந்துட்டாங்க. இவங்க எந்த நேரமும் எங்கள் கூட தாங்க இருப்பாங்க, ஒரு நிமிஷம் தவறாத எப்பயுமே கூட தான் இருப்பாங்க. இவங்களுக்கு சோறு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி, சொர்ண கட்டை மாதிரி இவங்க நம்ம கூடயே தான் இருப்பாங்க. ஆ இந்த இடமெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களா. இதுதாங்க கிராமம். டவுன்லலாம் இந்த மாதிரி பார்க்க முடியுமா? டவுனில் இந்த மாதிரி ஒரு இதுவெல்லாம் கிடைக்குமா? காலையில் எழுந்திரிச்சா இந்த மாதிரி பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். எங்கள் ஊர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க எங்கள் ஊர். இது எங்கள் ஊர் கொல்லிவெளி. இது நாங்கள் பயிர் வைக்கிற இடம், காராமணி போட்ட இடம். ரெண்டு ஏக்கர் பயிர் போட்டோம். நாற்பது கிலோ கூட வரலங்க. ஐம்பதாயிரம் செலவு பண்ணி கடன் தாங்க மீதி. விவசாயிங்க எவ்வளோ விவசாயிங்க பாடு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப பாவங்க. எங்களை விட மோசமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது ஜனங்களுக்கு. இங்கே பாருங்கள், கல் கல் இருக்குது. குடிக்கிறீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். நான் காலைல கல் குடிக்க போகிறோம். நீங்கள் குடிக்கிறீங்களா? வாங்க கல் குடிக்கலாம். காலையில் கல் குடித்தா இந்த உடம்பு சூடு இருக்குதுல்ல, இந்த உடம்பு சூடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலையில் கல் குடிக்கலாங்க. அப்புறம் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் ரெகுலராக ஒரு பத்து நாளைக்கு குடித்தா கூட போதுங்க கல். அப்படி குடித்தாங்கனாக்கா நல்லா ஒரு மரத்து கல் குடித்தா உடம்பு மினுமினுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது உண்மைதாங்க. கல் குடித்தா உடம்பு விழும், சூடு குறையும். அது இந்த சீசனில் கிடைக்கிற அந்த எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு கிடைக்கிற ஒரு பொருள் இது. வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கிடைக்கும். இந்த சீசனில் கிடைக்கும்போது இதை வாங்கி சாப்பிடுங்க, பயன்படுத்திக்கங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இது எதுவும் கெட்டு போகிற பொருள் கிடையாது. இதில் அதேமாதிரி எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது. இயற்கையாக கிடைக்கிற பொருள். இதை வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே, வணக்கம். பாய் பாய்.